கவின், அர்ஜுன் அப்படின்னு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 2 பேருமே நல்லா விழுந்து விழுந்து படிக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம். பப்ளிக் எக்ஸாமில் நம்ம எப்படியோ பாஸ் ஆகணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அடுத்த நாள் ஆகுது. பப்ளிக் எக்ஸாம் எழுத ஸ்கூலுக்கு 2 பேருமே போகிறாங்க. அப்படி போகும்போது அர்ஜுன் ரொம்ப கவலையோடு வந்தான். உடனே இதை பார்த்த கவின் அர்ஜுன்கிட்ட, நீ ஏன் ரொம்ப சோகமாக இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறான். உடனே அர்ஜுன் சொல்கிறான், இல்லை நம்ம பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறோம், இதில் நான் ஃபெயில் ஆயிடுவேன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலையோடு சொல்கிறான். உடனே கவினும், ஏன் பயப்படுற, நாம் தான் நல்லா படிச்சிருக்கோம்ல, எந்த கேள்வி வந்தாலும் நம்ம எழுதிடலாம், கவலைப்படாத, நம்ம கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்கிறான். இருந்தாலும் அர்ஜுன் ரொம்பவே கவலைப்படுறான். அவன் கவலைப்படுறதை பார்த்த கவின், சரி நாம் போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம போவோம் அப்படின்னு அர்ஜுன்கிட்ட சொல்கிறான். அர்ஜுனும் ஆ சரி போவோம் அப்படிங்கிறான். ஏன்னா அர்ஜுனுக்கு வந்து கடவுள் பக்தி கொஞ்சம் அதிகமாக உள்ளவன். அதனால் சரி நம்ம கோயிலுக்கு போகலான்னு முடிவு எடுக்கிறான். 2 பேருமே கோயிலுக்கு போகிறாங்க, சாமியும் கும்பிட்றாங்க. இருந்தாலும் அர்ஜுன் வந்து ரொம்பவே கவலையோடு தான் இருக்கான். உடனே கவின் என்ன செய்கிறான் அப்படின்னா, உனக்கு என்ன பாஸ் ஆயிடுவோமா ஃபெயில் ஆயிடுவோமான்னு உனக்கு கவலையாக இருக்குதுல்ல, சரி நம்ம பாஸ் ஆயிடுவோமா ஃபெயில் ஆயிடுவோமான்னு இந்த கடவுளே முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அர்ஜுன், என்னது கடவுள் முடிவு பண்ணட்டுமா, சரி எப்படி முடிவு பண்ணுவார் சொல்லு அப்படிங்கிறான். உடனே கவின் என்ன செய்கிறான்னா, அவன் பேக்கெட்லேருந்து ஒரு காயினை எடுக்கிறான். இதை பார்த்து அர்ஜுனுக்கு ஒன்றும் புரியல, எது காயின் எடுக்கிற அப்படின்னு கேட்குறான். உடனே கவின் சொல்கிறான், இந்த கடவுள் முன்னாடி நாம் இந்த காயினை சுழட்டி விட்றேன், ஒருவேளை அந்த காயினில் தலை விழுந்துருச்சு அப்படின்னா இந்த பப்ளிக் எக்ஸாமில் நம்ம பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை பூ விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரீட்சையில் நம்ம ஃபெயில் ஆயிடுவோம் அப்படின்னு அர்த்தம். எதுவாக இருந்தாலும் கடவுள் முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறான். அர்ஜுனும் பயத்தோடையே சரி காயினை சுழட்டு அப்படிங்கிறான். கவினும் கடவுளுக்கு முன்னாடி அந்த காயினை சுழட்டி விட்றான். காயினும் சுழன்று கீழே தரையில் விழுந்துருச்சு. என்ன விழுந்தது அப்படின்னு அர்ஜுன் பார்க்குறான். பார்த்தா தலை விழுந்துருச்சு. உடனே அர்ஜுனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே கவின் சொல்கிறான், பாத்தியா கடவுளே வந்து நம்மளை பாஸ் ஆகணும்னு தான் அவர் நினைக்கிறாரு, அதனால தான் தலை விழ வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறான். அர்ஜுனும் ஆமாம் ஆமாம், அப்போது கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நம்ம பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட பப்ளிக் எக்ஸாமுக்கு 2 பேருமே போகிறாங்க. எக்ஸாமும் எழுதி முடிச்சுட்டு வராங்க. அர்ஜுன் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்தோடனே நான் நல்லா எழுதிட்டேன், கண்டிப்பாக நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிறான். கவினும் ஆமாம் நானும் பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிறான். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் பப்ளிக் எக்ஸாம் நடக்கும்போது எல்லாம் கோயிலுக்கு முன்னாடி போய் நின்று கடவுள் முன்னாடி அந்த காயினை சுழட்டி விடுவாங்க. ஒவ்வொரு முறையும் அந்த காயினில் தலை தான் விழுந்திருக்கும்.
இதனாலேயே கவினும் அர்ஜுனும் ரொம்ப சந்தோஷத்தோட எக்ஸாம் எழுதி முடிச்சிடுறாங்க. ஒரு வழியாக பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு. அவங்க எக்ஸாம் எழுதிட்டு வெளியிலையும் வராங்க. அர்ஜுன் வந்து கண்டிப்பாக நம்ம எழுதின எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் ஆயிடுவோம், நாம் வந்து கண்டிப்பாக கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு அர்ஜுன் வந்து சொல்லிக்கிட்டே வரான். இதெல்லாம் கேட்ட கவினும் ஆமாம் நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். அர்ஜுனும் ஏன் சிரிக்கிற, சரி நீ ஒவ்வொரு முறையும் அந்த காயினை சொல்லிட்டு விடுவீல, அந்த காயினை ஏன்ட்ட கொடு அப்படின்னு கேட்குறான். உடனே கவினும் சரி இந்த காயினை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன்கிட்ட அந்த காயினை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அர்ஜுனும் அந்த காயினை பார்க்குறான். பார்த்தா அவனுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அந்த காயினில் ரெண்டு பக்கமே தலை தான் இருந்திருக்கு. இப்போது இந்த கதை மூலமாக கவின் வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்ல வரான் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு பிரெயின் டெஸ்ட் மாதிரி தான். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கதையை கேட்டு என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரிய வரும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம காணொலியில் செல்ஃப் டெவலப்மெண்ட் பற்றியும் சைக்காலஜி பற்றியும் நிறைய பார்த்துட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் tamil stories, ஜென்ரல் நாலேஜ் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி பல கதைகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போடுறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.